ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். தில்லைநாயகபுரம் மாடக்கொட்டான் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலின் அருள் தரும் மணியோசை. நேரம் காலை ஏழு மணி.
இன்று டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி திங்கள்கிழமை.
குரோதி வருடம் தட்சிணாயனம் கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி சம நோக்கு நாள். திதி நண்பகல் பனிரெண்டு நாற்பத்தி மூன்று மணி வரை பிரதமை, பின்பு வளர்பிறை துவிதியை. நட்சத்திரம் பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்து மணி வரை கேட்டை, பின்பு மூலம். சந்திர தரிசனம். ஸ்ரீ சோமவார விரதம். சோமவார விரதம். சோமவாரம் என்றால் திங்கட்கிழமை என்று பொருள். சிவபெருமானை நினைத்து கடைபிடிக்கப்படும் விரதம் சோமவார விரதம். சோமன் என்றால் பார்வதியோடு சேர்ந்திருக்கும் சிவபெருமான் என்று அர்த்தம். சந்திரனுக்கு சோமன் என்ற ஒரு பெயர் உண்டு. இதை முதன் முதலில் சந்திரன் அனுஷ்டித்ததாகவும் அதன் காரணமாகவே இதற்கு சோமவார விரதம் என்று பெயர் வந்ததாகவும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இறைவன் திருவருளால் எல்லா வளங்களும் நலங்களும் பெற வாழ்த்துகிறோம். மாடக்கொட்டான் தில்லைநாயகபுரம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருவருளால்
சுயதொழில் செய்பவர்கள் தொழிலில் சிறந்து விளங்கவும், தொழிலாளர்கள் நலமுடன் வாழவும், அரசு ஊழியர்கள் கடமையை செவ்வனே நிறைவேற்றவும் மற்றும் அனைவருக்கும் இறை ஞானமும் மங்களமும் சாந்தியும் நிலைத்த நீதியும் வாய்க்க எல்லாம் வல்ல இறைவன் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.